ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள். அதில் எடுத்துக்காட்டு மூணு. கொஷின் பாருங்கள். வினோதா, செந்தமிழ் மற்றும் முகிலரசி ஆகியோர் நீர் நிரப்பும் போட்டியில் பங்கேற்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் முப்பது வினாடிக்குள் நீர் நிரப்ப வேண்டி சம கொள்ளளவு கொண்ட புட்டிகள் வழங்கப்பட்டன. வினோதா தன் புட்டியை ஒன் பை டூ பகுதியும், செந்தமிழ் தன் புட்டியில் மூணு பை நாலு பகுதியும், முகிலரசி தன் புட்டியில் ஒன் பை நாலு பகுதியும் நிரப்பினார்கள் எனில் முதலாவது, இரண்டாவது மற்றும் மூன்றாவது பரிசு யாருக்கு கிடைக்கும்? அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது மூணு பேர்துமே எழுதலாம். ஃபஸ்ட்டு வினோதா பாருங்கள். வினோதா பார்த்திங்கன்னா ஒன் பை டூ. அதே செந்தமிழ் செந்தமிழ் பார்த்திங்கன்னா மூணு பை நாலு. அதுக்கப்புறம் முகிலரசி அரிசி பார்த்திங்கன்னா ஒன் பை நாலு. அப்போ பாருங்கள், இது பகுதியில் இங்கே வேறு மாதிரி இருக்குதுங்களா? அப்போது இது சமான பின்னமாக நம்ம மாற்றணும். அப்போது இது சமான பின்னமாக மாற்றணுன்னா இதோட மீசிமா நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது ரெண்டு நாலு நாலோட மீசிமா பார்த்திங்கன்னா ரெண்டால் பண்ணிங்கன்னா ஒன்று ரெண்டு ரெண்டுன்னு வரும். மறுபடியும் இது ரெண்டால் பண்ணிங்கன்னா ஒன்று ஒன்று ஒன்று. இப்போ மீசிமானா இது ரெண்டுமே நம்ம பெருக்கிடணும். அப்போ பெருக்கினிங்கன்னா எவ்வளோ வருது? நாலு. அப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து பார்த்திங்கன்னா மீசிமா நாலு. அப்போது நம்ம ரெண்டு மற்றும் நான்கின் மீ சீமா பார்த்திங்கன்னா நாலு. அப்போ மீசிமா நாலுன்னா சமான பின்னம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் பை டூ இன் சமான பின்னம். அப்போ சமான பின்னம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கூட எந்த நம்பர் பெருக்குனா உங்களுக்கு நாலு வரும், ரெண்டு பெருக்குனா வருமா? அப்போது ரெண்டால் மேலேயும் கீழேயும் பெருக்கிடணும். அப்போது ஒன் பெருக்கல் டூ பெருக்கல் டூ. அப்போ பெருக்குனிங்கன்னா ரெண்டு பை நாலு. அப்போ சமான பின்னம் மூணுத்துக்குமே நாலு நாலு கீழே வந்துச்சுங்களா? அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பை நாலுன்னு வரும். அப்போ இது வச்சு இப்போது யார் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸுன்னு பார்க்கலாம். அப்போது இது ஃபஸ்ட்டு நம்ம ஏறு வரிசையில் எழுதிடலாம். இங்கு சின்ன நம்பர்லேருந்து பெரிய, அப்போ சின்ன நம்பர் ஒன்று, அதுக்கப்புறம் ரெண்டு, அதுக்கப்புறம் மூணு. அப்போது ஒன் பை ஃபோர் இதை விட டூ பை ஃபோர் பெருசு, இதை விட மூணு பை நாலு பெருசு. அப்போது ஃபஸ்ட்டு மூணு பை நாலு யார்? செந்தமிழ். அப்போ செந்தமிழ் பார்த்திங்கன்னா முதல் பரிசு, அதுக்கப்புறம் வினோதா வந்து ரெண்டாவது பரிசு, முகிலரசி மூணாவது ப்ரைஸ். அப்போது ஆன்சர் என்ன எழுதலாம்? எனவே செந்தமிழ் முதல் பரிசையும் வினோதா இரண்டாவது பரிசையும் முகிலரசி மூன்றாவது பரிசையும் பெற்றி பெற்றிருப்பார்கள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர். ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்தது எழுதிடுறோம். இது ரெண்டு வந்து வேறு மாதிரி இருக்குது. அப்போது இதுக்கு மூணுத்துக்குமே மீசிமா கண்டுபிடிக்கிறோம். மீசிமா என்ன வருது? நாலு வருது. அப்போ நாலு பகுதியில் வர மாதிரி நம்ம எந்த நம்பர் பெருக்குன்னா நாலு வரும் இது கூட. அப்போ ரெண்டு பெருக்குன்னா நாலு வந்துடும். அப்போ ரெண்டால் மேலேயும் கீழே பெருக்கிறோம். அப்போ பெருக்குனிங்கன்னா நம்மளுக்கு எது பெருசுன்னு தெரிஞ்சிடும். அப்போ செந்தமிழ் முதல் பரிசையும் வினோத இரண்டாவது பரிசையும் முகிலரசி மூன்றாவது பரிசையும் பெற்றிருப்பார்கள். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?